சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை நாம் ஒருமித்து சத்தத்தை உயர்த்தி நாம் வாசிப்போம். தாவீதின் சங்கீதம் எல்லாம் சேர்ந்து வாசிப்போமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. அல்லேலூயா. யாவரும் அமர்ந்திருப்போம். இந்த மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்டாட்டத்தினும் நாளில உங்க சமூகத்தில சங்கீத போதியாய் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அல்லேலூயா. ஆண்டினுடைய கடைசி நாட்களில நம்ம வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்கள்ல நமக்கு ஒரு புதிய வருடம் நமக்கு முன்பாக இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம புதிய வருட வருடத்தை குறித்துள்ள நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்குமோ, என்ன விதத்தில் இருக்குமோ அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு நம்முடைய இருதயத்தில் நமக்கு தோன்றுமானால், ஒரு காரியம் மட்டும் இந்த இந்த காரியம் மட்டும் தாவீதுடைய எண்ணங்களில அவனுக்கு முன்பாய் காணப்பட்ட போராட்டமான சூழ்நிலையிலும் தன்னுடைய எதிர்காலம், தன்னுடைய ராஜரீகம், தன்னுடைய ராஜ்ய பாரம் எப்படிப்பட்டதாய் விளங்கும் என்று அவன் ஆலோசித்த, அவன் யோசித்த சகல நேரங்களிலும் கர்த்தருக்கு முன்பாக எழுந்து நின்று கர்த்தருடைய நாமத்தை அவன் உயர்த்தி அதன் நிமித்தமாக வெற்றிகளை சுதந்திரித்துக் கொண்டதே இந்த சங்கீதத்தை பகுதியில நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து தாவீது தன்னுடைய ஆத்து மற்றவர்களை பார்த்து இல்ல, தன்னுடைய கூட இருக்கிறவர்களை பார்த்து இல்ல, தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இதை சொல்வதற்குரிய ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கழிந்த நாட்கள், கடந்த நாட்களில அவருடைய அவருடைய முன்னோர்கள், முற்பிதாக்கள் இல்ல, அவருடைய முன்னோர்கள் செய்த சில சம்பவங்கள் அவனுக்கு அடிக்கடி ஞாபகத்தில் வரலாம்.
இஸ்ரவேல் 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 ஜாதியினர் அவங்க எகிப்து தேசத்தில் அடிமையாக நானூறு வருஷம் வாழ்ந்த நாட்களில கர்த்தர் அவருடைய கூக்குரலை கேட்டு, கர்த்தர் அவருடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்த்து, நானே தேவன், நானே கர்த்தர் அப்படி அப்படி என்று சொல்லி பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அவங்க அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு செங்கடல் வழியாக செங்கடலை இரண்டாக பிளந்து அதற்கு ஊடாக அவளை நடத்தி வந்து வனாந்தரத்தினுடைய முதலாவது பகுதியிலே அவங்க முறுமுறுக்க தொடங்கி விட்டாங்க. அல்லேலூயா. உங்களுக்கு தெரிந்த சம்பவங்கள் தான். அல்லேலூயா. நாம் கூட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நம்ம பல் ஜனவரி முதல் இந்த நாள் வரையும் நம்ம நினை நடத்திய காரியங்களை நம்ம யோசித்து பார்ப்போம் என்றால் நம்மளால துதிக்க முடியுமா? நன்றி செலுத்த முடியுமா? இல்லை, நாம் நாம் முறுமுறுத்து கொண்டு இருக்கிறோமா? நமக்கு இன்னும் வேலை இல்லையே, சம்பள உயர்வு இல்லையே, இல்லை சம்பளத்துல பாக்கி இருக்கிறது, இனி நிரந்தரமான ஒரு வேலை இல்லை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்படி என்று நாம் முறுமுறுத்து கொண்டிருக்கிறோமா? இல்லை, நம்மை நாமே ஆண்டவர் இது நாள் வரையும் என்னை நடத்தின தேவன் இனியும் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை நினைத்து நாம் துதித்துக் கொண்டிருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது நைல் நதி ரத்தமா மாறுது, செங்கடல் இரண்டாக பிளருது, மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமுமாய் கர்த்தர் அவர்களை நட வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வருகிறார். ஆனாலும் அவங்க வந்து இறைச்சிக்காகவும் அப்பத்திற்காகவும் தங்களுக்கு தண்ணீர் இல்லை என்று சொல்லி அவங்க வனாந்திரத்தில் நன்றி கெட்டவளாக அவங்களுடைய இருதயம் மாறும்போது அடுத்த நொடியே அவங்க வாயில முறுமுறுப்புகள் வருது. அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நாம் அமர்ந்திருக்கிற நாம் நம்மை நடத்தின தேவன் இந்த தேசத்துல நாம் குடும்பமாக இருப்போமா, நான் இந்த தேசத்துல நாம் இருப்போமா என்று நம்மை குறித்து பிசாசானவன் பேசின பொழுது எல்லாவற்றிலும் அவை எல்லாவற்றையும் தகர்த்து எறிந்து இந்த நாளில இந்த IPC Tamil get-together கூட்டத்துல உங்களை வந்து நிறுத்திருக்கிறாங்களே, இதெல்லவா கர்த்தருடைய கிருபை. அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. நான் இருப்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. நம்ம பிசினஸ் பண்ணுகிறவங்க இருக்கிறீங்க, வேலை இல்லாம கூட இருக்கிறீங்க, ஆனாலும் வேலை இல்லாத மட்டத்தில் பட்சத்திலும் கூட கர்த்தர் இந்த நாட்கள் உங்களை நடத்துகிறார் அல்லவா? நாம் முறுமுறுப்பு இல்லாமல் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதோ அதோடு கூட என்னை ஆச்சரியப்படுத்திய காரியம், இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்கள். அதாவது மூன்று நாள் கூட்டம் நடக்குது, ஜனங்கள் யாவரும் சாப்பிடாம இருக்கிறாங்க. அவளுக்கு தன்னுடைய சாப்பாட்டை சாப்பாட்டுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர் யோசித்த போது, மத்தேயு பதினாலு பதினேழாவது அதி பதினாலாவது அதிகாரத்தும் பதினேழாவது பதினெட்டாவது வச வசனத்தில் இந்த காரியம் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் அந்த சிறு பையனிடத்திலிருந்து ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் வாங்கி என்ன பண்ணார்? அவரு ஸ்தோத்திரம் பண்ணார். அல்லேலூயா. நமக்கு இல்லாத சூழ்நிலையிலும் நம்முடைய குறைகள் மத்தியிலும் நாம் ஸ்தோத்திரிக்கும் பொழுது, நாம் அவருடைய நம்முடைய ஆத்மாவிலே கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது, நாம் அவருடைய நாமத்தை துதிக்கும் பொழுது, நம்முடைய குறைகள் மத்தியிலே கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் வாங்கி அவர் வேற ஒண்ணுமே பண்ணல, ஜஸ்ட் பிரைஸ் பண்ணார். அல்லேலூயா. பிரைஸ், துதி, ஸ்தோத்திரம் பண்ணாரு. அது ஐயாயிரம் புருஷர்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடியதாக அது பலுகி பெருகிறது. அல்லேலூயா. இந்த நாட்கள்ல இங்க கூடியிருக்கிற யாவருக்கும் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருந்ததோ அதை குறித்து நீங்கள் முறுமுறுக்க தேவையில்லை. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுத்து வழியில் அழிந்து போகாதபடிக்கு நீங்க நன்றி மட்டும் சொல்வீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில உங்களை வர்த்திக்க பண்ணுகிற ஒரு தேவன் உங்களுக்கு முன்பாய் கடந்து செல்கிறார். எத்தனை பேர் இதை விசுவாசித்து கலங்கரை உயர்த்தி அல்லேலூயா சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது ஒரு காரியம், காட்டி கொடுக்கப்பட்ட ராத்திரி. அல்லேலூயா. பன்னெண்டு பேரு ஃப்ரெண்ட்ல இருக்கிறாங்க. அவருக்கு தெரியும், அந்த அப்பத்தையும் அந்த ரசத்தையும் எடுத்து அவர் ஸ்தோத்திரம் பண்ணுவார். ஸ்தோத்திரம் பண்ணும்போது அவருக்கு அவருடைய இருதயத்துல புரியும், இந்த பன்னெண்டு பேரும் என்னை விட்டு என்னை மறுதளிப்பாங்க, என்னை விட்டு அகன்று போவாங்க, என்னை தெரியாது என்று சொல்லுவார். அப்படி என்று தெரிந்த பிறகும் கூட அவர் அந்த அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்றார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை தான் நமக்கு சாட்சியாக காணப்படுகிறது. நம்மை மறு நல் நம் நம்முடைய உதவியை பெற்றவர்கள் கூட நம்மை எதிர்த்தோ இல்லைன்னா நம்ம நம்மை குறித்து தவறாக பேசவோ கூடிய சூழ்நிலையில நம்ம பிரயாணப்படலாம். அல்லேலூயா. நம்ம விசா எடுத்து நம்ம நம்ம நம்மால இங்க பஹ்ரைன்ல வந்தவங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பிறகு நம்மளை ஏளனமாகவோ இல்லைன்னா கைவி ஒரு ஒரு தூஷமாகவோ தூஷிக்கப்பட்ட வாழ்க்கை நமக்கு காணப்படும்.
இயேசு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பன்னெண்டு பேரும் அதுல ஒருத்தனை காட்டி கொடுக்க போறான், மீதி பன்னெண்டு பேரும் மறுதலிக்க போறாங்க. அவர் யார் என்றே தெரியாமல் தெரியாது என்று சொல்லி அவளை விட்டு அகன்று போற போறாங்க. அந்த சூழ்நிலையிலும் அந்த அப்பத்தையும் அந்த ரசத்தையும் எடுத்து அவர் ஸ்தோத்திரம் பண்ணி, ஹல்லேலூயா. உங்க சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் காணப்பட்டாலும் சரி, உங்களை யார் வெறுத்தாலும் சரி, யார் உங்களை தள்ளி பேசினாலும் சரி, யாரு உங்களை குறித்து தவறாக பேசினாலும் சரி, கர்த்தர் உங்களுடைய எதிர்பார்க்க பார்க்கக்கூடிய காரியம், அந்த சூழ்நிலையிலும் நீ எனக்கு நன்றி உடையவனாக நீ என்னை பிரைஸ் பண்ணினே அப்படின்னா நான் அந்த காரியத்தில் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. சிலுவை மரணத்துக்கு அப்புறம் அந்த பன்னெண்டு பேர்ல ஒருத்தனை தவிர மற்ற மற்ற எல்லாரும் இரத்த சாட்சிகளாய் மரிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அந்த ஊழியர்களை வல்லமையா எடுத்து பயன்படுத்தினார். அல்லேலூயா. இந்த சங்கீதத்தினுடைய ஆஹ், அதாவது மூன்றாவது வசனத்துல இப்படி நீங்க பிரைஸ் பண்ணும்போது நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்க சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டாலும் அந்த சூழ்நிலையின் மத்தியில நீங்க துதிக்கும் பொழுது, நீங்க நன்றி செலுத்தும் போது அவரை ஆ- இது முடியாத காரியம்தான். நம்முடைய பலவீனம் நம் நம் நம்முடைய இருதயத்துல மேலோங்கி காணப்படும். இது முடியாத சூழ்நிலை தான். ஆனாலும் அந்த சூழ்நிலையில நம்ம துதிக்கும் பொழுது, நம்ம சங்கீதம் முப்பத்தி நாலுல நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை? அபிமெலேக்கு முன்பாக தப்பி ஓடுகையில பைத்தியக்காரனாய் வேஷமிட்டு அவன் பாடுகிற பாடு பா- பாடல் கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கள். அந்த அனுபவம், அல்லேலூயா, அந்த அனுபவம் நமக்கு வேணும். அல்ல- இந்த இடத்துல இருக்கிற உங்கள் யாவரும் நீங்க எந்த சூழ்நிலை காணப்பட்டாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறித்து உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்ற திட்டமோ என் எப்படி இருக்குமோ எப்படி ஏக்கத்தோடு இருந்தா இன்னையிலிருந்து நீங்க கர்த்தருக்கு நன்றி செலுத்த ஆரம்பிங்க. அவருடைய து- அவருடைய நாமத்தை உயர்த்த ஆரம்பிங்கள். கர்த்தர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்குறார். பிரைஸ், அதாவது நன்றி செலுத்தும் போது நம்மளை அறியாமலே நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிற நோய்கள் சுகமாகும் என்பது மெடிக்கல் ரீதியாகவும் அது ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் பிராணனை அழிவுக்கு மீட்டி உன்னை கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார். நீங்க பிரைஸ் பண்ணும்பொழுது நீங்க முறுமுறுக்க மாட்டீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அதான் பண்ணாங்க. அவங்க நன்றி கெட்டவர்களாக மாறின உடனே அவங்க என்ன பண்ணாங்க? முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஒருத்தர் கூட கானான் தேசத்துக்குள்ள நுழைய முடியல. நம்ம ஏதாவது சூழ்நிலை நம்ம முறுமுறுக்கிறோம் அப்படின்னா நம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம நன்றி கெட்டவர்களாய் ஆகிறோம் என்பதை குறித்து. ஹல்லேலூயா. சோ இந்த நாட்கள் நம்ம சமர்ப்பிப்போம். ஹல்லேலூயா. நாம் நன்றி உடையவர்களாக, ஆண்டவரே இது நாள் வரையிலும் என்னை நடத்தின தேவன், கொரோனாவே நான் கிராஸ் பண்ணிட்டேன், அதை விட மேலான எந்த வியாதி வந்தாலும் என் தேவன் என்னை சௌக்கியமாக்குறவர், என் தேவன் என்னை சுகமாக்குறவர் என்கிற நிச்சயத்தோடு கூட அவரை பிரைஸ் பண்ணும்போது கர்த்தர் பலத்த காரியங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதுல ஐந்தாவது வசனம் தான் எனக்கு ரொம்ப பிடித்த வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது வால வயது போலாகிறது. இதுக்கு ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், நீங்க ஐம்பது வயது உடையவர்களாய் காணப்பட்டாலும் உங்களை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது ஒரு இருபத்தைந்து வயதுடைய வாலிபன் கூடிய சரீர ஆரோக்கியம் அந்த லுக்கும் காணப்படும். நீங்க நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லப்பட்டது. இது இன்னொரு இன்னொரு டிரான்ஸ்லேஷன். ஹல்லேலூயா. சோ ஒரு ரெண்டு நிமிடங்கள் மட்டும் நாம் எழும்பி நின்று ஹல்லேலூயா ஒரு விசை கூட ஹல்லேலூயா. ஷைன் பிரதர் அவங்க பாட்டு ரெண்டு நிமிஷம் கூட நம்ம எல்லாம் எழும்பி நின்று கர்த்தருக்கு அப்படியே நன்றி செலுத்துவோம். ஜனவரி முதல் இது நாள் வரை நடத்தின தேவன் ஹல்லேலூயா, இதுவரை நடத்தின தேவன் ஹல்லேலூயா, இனியும் நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக நாம் கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகளுக்கொராயிரம் நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகளுக்கொராயிரம் நன்றி. என் சக்தியாலல்ல, கைയുടെ ബലത്താലല്ല, നിൻ ദയയല്ലയോ എന്നെ നടത്തിയത്. എൻ ശക്തിയാലല്ല, കൈയുടെ ബലത്താലല്ല, നിൻ ദയയല്ലയോ എന്നെ നടത്തിയത്. നിന്നത് കൃപയാ, കൃപയാ, ദൈവകൃപയാ, എത്തിടും ദയയാ, ദയയാ, നിത്യദയയാ. കോഴിതൻ കുഞ്ഞിനെ ചിറകടിയിൽ വഹിക്കും പോലെ, കഴുകൻ കുഞ്ഞിനെ ചിറകിൻ മീതെ വഹിക്കും പോലെ, കോഴിതൻ കുഞ്ഞിനെ ചിറകടിയിൽ വഹിക്കും പോലെ, കഴുകൻ കുഞ്ഞിനെ ചിറകിൻ മീതെ വഹിക്കും പോലെ. എണ്ണിയാൽ എണ്ണിയാൽ തീരാത്ത നന്മകൾ, ചൊല്ലിയാൽ ചൊല്ലിയാൽ തീരാത്ത எண்ணியார் எண்ணியார் தீராத நன்மைகள் சொல்லியார் சொல்லியார் தீராத കൃപകൾ. നന്ദി യേശുവേ, നന്ദി യേശുവേ, നീ ചെയ്ത നന്മകൾ
ஆமென். ஹalleluya.
നന്ദി.
நன்றி அப்பா.
നന്ദി യേശുവേ, നന്ദി യേശുവേ, നീ ചെയ്ത നന്മകൾ ഒരായിരം നന്ദി.
இம்மட்டுமாய் என் தேவன் எங்களை இந்த பஹ்ரைன் தேசத்தில் நிறுத்தி இருக்கிறீரே. எத்தனை விதமான போராட்டங்கள் வந்தாலும் சபையை தாங்கிறீரே, சபை மட்டுமாய் நடத்துகிறீரே.
എൻ ശക്തിയാലല്ല, കയ്യുടെ ബലത്താലല്ല, നിന്റെ അല്ലയോ എന്നെ നടത്തിയത്.
ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, சபையின் குடும்பங்களை நீ ஆசீர்வதித்தீரே அப்பா. வியாதியிலிருந்து எங்களை பாதுகாத்தீரே அப்பா.
എൻ ശക്തിയാലല്ല, കയ്യുടെ ബലത്താലല്ല, നിന്നെ അല്ലയോ എന്നെ നടത്തിയത്.
எங்கள் சரீரத்தை அப்பா சோ அப்பா எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தினீரே. நன்றி அப்பா. இம்மட்டுமாய் இந்த ஐபிசி தமிழ் சபையை இந்த தேசத்தில் நிறுத்தி இருக்கிறீரே அப்பா.
ഇന്നലെ കൃപയാ, കൃപയാ, ദൈവ കൃപയാ.
இந்த கொஞ்சமா இந்த கூட்டத்தை கொண்டு என் தேவன் தேசத்தில் பலத்த காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya. ஆமென். தயையா, நித்திய தயையா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் உண்டு. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைகள் ஓர் ஆயிரம் நன்றி.
എൻ ശക്തിയാലല്ല, കൈയുടെ ബലത്താലല്ല, നിന്റെ അല്ലയോ എന്നെ നടത്തിയത്.
ஆமென். ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah. நன்றி அப்பா, நன்றி அப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
എൻ ശക്തിയാലല്ല, കൈയുടെ ബലത്താലല്ല, നിന്റെ അല്ലയോ എന്നെ നടത്തിയത്.
ஹalleluya. என் தேவனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் தேவனை நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ஷாலோம், யெகோவா நிசி, யெகோவா ரூவா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எல் ஷடாய், சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதுவரையும் அப்பா நீங்கள் செய்த நன்மைகளை நாங்கள் மறந்திருப்போமானால் எங்களை கிருபையாக மன்னித்து ஒரு விசை கூட ஆண்டவரே எங்களை இந்த நாளிலே இருந்து அப்பா ஒரு நன்றி செலுத்துவர்களாக எங்களை மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. புதிய பாடல்களால் எங்களை நிரப்புகிற தயவிற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி மறந்தவர்களால் அல்ல ஆண்டவரே, அப்பா உமக்கு நன்றி உடையவர்களாக நீர் நடத்தின விதங்களை நினைத்து பார்த்து உம்மை ஸ்தோத்திரிப்பவர்களாக என் தேவன் இந்த நாளிலே மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த இந்த இருக்கிற பத்து நாட்களும் ஆண்டவரே அப்பா நன்றிக்குரிய ஆ- நாட்களாக நாங்கள் இந்த நாட்டை டிக்ளேர் பண்ணுகிறோம் ஆண்டவரே. என் தேவன் இருபத்தாறாவது ஆண்டுகளுடைய ஆசீர்வாதங்களுக்கு என்று எங்களை நன்றியுடையவர்களை மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் என் தேவனே, ஹalleluya, கிறிஸ்துவுக்குள் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கத்தக்கத அனுபவத்தின் நேராக நாங்கள் நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதிகளை நீங்க பொறுப்படுத்துக்க நன்றி. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹalleluya.